Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து தமிழ்கிட்ட வந்து ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம தமிழ் வந்து இல்லை, நான் இதுக்கு மேலேயும் இவர்கிட்ட உண்மையை சொல்லாமல் இருந்தால் என் மனசாட்சி என்ன கொன்னுடும், நான் கண்டிப்பாக இவர்கிட்ட உண்மை சொல்லி ஆகணும்னு சொல்லி மலர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் அவர் வந்து உன் கூட சந்தோஷமாக இருக்கணும், நீ வந்து செஞ்ச தப்பை எல்லாமே மறந்துட்டு அவர் இருக்கணும்னு நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட நேரத்தில் நீ மறுபடியும் இப்படி ஒரு தப்பு பண்ணால் அது அவர் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் தயாராக தான் இருக்கும் நல்லா சொல்லி பேசுகிறாங்க. அது எல்லாமே எனக்கும் தெரியும், தெரிஞ்சு தான் நான் உண்மையை சொல்கிறேன். அவர் வச்சிருக்க நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பலைன்னு இதுக்கு மேலே உண்மை சொல்லி ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டோம், இல்லை கட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அங்கே வந்து தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்ட மலர், அறிவு இருக்க உனக்கு, கொஞ்சம் பொறு, எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வரும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருன்னெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. தமிழ் இப்போ என்ன செய்ய போகிறாங்க, அதுக்குள்ளவே உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சாவித்ரி என்ன செய்வாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.